டேரக்டர் நிறைய ஹீரோயின்ஸ் ஏதோ ட்ரை பண்ணியிருக்காங்க. சும்மா புது ஹீரோயின்ஸோ இல்லை ஒரு படம் ரெண்டு படம் நடித்த ஹீரோயின் சில பேரெல்லாம் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஹீரோயின்ஸும் அவங்களும் ஓகே எல்லாம் சொல்லியிருந்தாங்க அந்த டைமில். அப்புறம் யார் ஹீரோன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், பிரேம்ஜி ஹீரோனா நடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஜகா வாங்கிட்டாங்க ஹீரோயின்ஸ். அவங்களாம் யார் என்னன்னு டேரக்டர் என்கிட்ட லிஸ்ட்டு சொல்லிட்டாரு. அவங்களெல்லாம் மார்க் போட்டு வச்சுட்டேன் நான். ஃப்யூச்சரில் நான் வந்து பெரிய ஹீரோ ஆன அப்புறம் என்னோட அம்மா கேரக்டர்லாம் அவங்களுக்கு தருவேன் நான். என் அக்கா கேரக்டர், அம்மா கேரக்டர்லாம் அந்த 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 பொண்ணு அவங்க போட்டுருங்க அப்படின்னு வந்து அவங்கள நடிக்க வைப்பேன். இந்த மைண்டில் வச்சுருக்கேன். யார் என்னன்னு தெரியும் ஃப்யூச்சரில் உங்களுக்கே தெரியும் என்னோட அம்மா கேரக்டர். ஸோ இந்த ஹீரோயின்ஸ் பற்றி சொல்லணும்னா ரொம்ப thanks அவங்களுக்கு. பிரேம்ஜி ஹீரோன்னு தெரிஞ்சு வந்து நடிக்க வந்திருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப thanks. Advaitha and Leema குடும்பத்தோட எல்லாம் வந்து நல்லா படத்தை பார்த்து தேட்டரில் நல்லா ஹவுஸ்ஃபுல்லாக கூட்டமாக கும்பலோட ஃபேமிலியோட ஃபுல் ஃபேமிலியாக வந்து படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். பைரசி இல்லாமல் நல்ல படத்தை நல்லா போட வச்சு ஹிட் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ப்ளஸ் மியூசிக், எனக்கு மியூசிக் டேரக்டர் ஆகணும்னு தான் ஆசை, எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கேன் அதுதான். பட் இந்த படம் வந்தபோதே எனக்கு வந்து டேரக்டர் வந்து நீங்கள் தான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணணுன்னே வந்தார். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷம். சாங்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சி நல்லா வந்திருக்கு. விஷுவல் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. ஆடியோ ரிலீஸ் போது பேசினேன், அதே தான் சேம். ஸோ அதே மாதிரி நல்லா பார்த்து எதாவது பண்ணி கொடுத்து தேட்டருக்குள்ள மக்களை வர வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஃபஸ்ட்டு படம் சோலோ ஹீரோ. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் பெட்டு கட்டியிருக்கேன். ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த சென்னை 28 கேங் தான் அந்த டைமில். நம்ம ஜெய், வைபவ், சிவா, மிர்ச்சி சிவா, அந்த பசங்க, நிதின் சத்யா, அஜய் மசந்த், அந்த கேங் இருக்குல்ல, விஜய் வசந்த். அதில் வந்து யார் ஃபஸ்ட்டு சோலோ ஹீரோ வாங்குறா அப்படிங்கிற போட்டிலாம் இருந்தது எங்களுக்கு 2006. ஆனால் இப்போ 2015 தான் அது எனக்கு நிறைவேறுது. ஸோ இது நல்லபடியாக எல்லாம் நடந்தால் எல்லாமே நல்லா நடக்கும்.
பிரேம்ஜி, நிழல்கள் ரவி, ஜெயம் ரவி மாதிரி அப்புறம் மாங்கா பிரேம்ஜின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
நல்லா தான் இருக்குது, வச்சுக்கிறதா வச்சுக்கலாம். மாங்காவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மாங்காய் ஊறுகாய் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்லா தான் இருக்குது, வச்சுக்கலாம்.
இல்லை, முதல்ல உங்கள் பிரதரை விட்டுட்டு வேற ஒரு டைரக்டர்கிட்ட பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆக்சுவலாக முதல்ல இல்லை, நான் அப்போது சென்னை 28க்கு அப்புறமாவே நிறையா வந்தது ஆஃபர்ஸு. பட் நான் ஃப்ரெண்ட்ஸ் படம் மட்டும் தான் பண்ணேன். சந்தோஷ் சுப்ரமணியமில் ஜெயம் ரவி அவங்க ஃப்ரெண்டாக நடித்தார். ராஜா சார் தான் டைரக்ட் பண்ணார். அப்புறம் விஷால் படத்தில் சத்தியம்ங்கிற படத்தில் நயன்தாரா ஃப்ரெண்டாக வருவேன். சின்ன சின்ன ரோல்ஸ். அது வந்து புது டேரக்டர் பண்ணார். அந்த மாதிரி சில படங்கள்லாம் வெளிப்படங்களும் பண்ணியிருக்கேன் அண்ணன் படம் இல்லாமல். பட் எனக்கு பேர் எல்லாம் வாங்கி கொடுத்தது அண்ணன் படம் தான். அது ஆரம்பத்துலேருந்து சென்னை 28, சரோஜா, கோவா, மங்காத்தா, பிரியாணி, இப்போ மாசு, இப்போ அடுத்து என்ன பண்ணுறாரோ அதில் தெரில, இருப்பேன்னு நினைக்கிறேன். இருப்பேன், கன்ஃபார்மாக இருப்பேன். ஸோ அதான் எங்கே எனக்கு அண்ணன் படம் தான் எனக்கு வந்து என்னோட என்ன சொல்கிறது, பாப்புலாரிட்டி ஜாஸ்தி பண்ணி கொடுத்தது எங்கள் அண்ணா படம் தான். மற்ற படங்கள் எனக்கு ரொம்ப சின்ன ரோலு சின்ன கேரக்டர் தான் கொடுத்தாங்க. பட் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு சோலோ ஹீரோ மாதிரி ஒரு படத்தில் வரேன். பட் அண்ணன் டைரக்ஷன், அண்ணன்கிட்டையும் ஸ்கிரிப்ட்ஸ் இருக்குது. அதாவது என்ன ஹீரோவாக வச்சு படம் பண்ணுற மாதிரி ஐடியாவும் இருக்குது. அது சொந்த படமாக நாங்களே குடும்பத்தோடு எடுத்துக்கிட்டு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணி குடும்பமாக அப்படி ஒரு படம். அது ஃப்யூச்சரில் தெரில எப்போ நடக்கும்னு. பட் இப்போ எனக்கு ப்ரொடியூசருக்கு தான் thanks சொல்லணும். அவர் வந்து ஃபஸ்ட் டைம் என்ன வந்து சோலோ ஹீரோவாக அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. So thank you sir.
நிறைய ஹீரோயின் கூட நடிச்சிருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயின் யாரு? ரொம்ப கிரஷ் யாரு?
இல்லை, எனக்கு எல்லா ஹீரோயின்ஸும் ரொம்ப பிடிக்கும். நிறைய ஹீரோயின்ஸும் நாம நடிச்சிருக்கேன். பட்டு ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா
தைரியமா சொல்லுங்க, போனாங்க.
இல்லைங்க, எல்லாருமே பிடிக்குங்க, எல்லாருமே ரொம்ப பிடிக்கும்.
யாராவது ஒருத்தர் ரொம்ப பிடிக்கும்ல, அது யாரு?
காஜல் அகர்வால். அது வந்து சரோஜா டைமில் வந்து அவங்க வந்து சிவாவுடைய பேரா வந்து ஒரு சின்ன சீனுக்கும் ஒரு சாங்குக்கும் மட்டும் வருவாங்க. அந்த சாங்கில் நாங்கள்லாம் இருப்போம். ஸோ அப்போ வந்து பார்த்து நானே சொல்லிட்டேன், நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு மனசை திறந்து சொல்லிட்டேன். அவ்வளோதான்.
இந்த அனுபவம் எப்படி இருந்தது? ரெண்டு ஹீரோயின்ஸ்.
இப்போ இது ஆமாம், ரெண்டு ஹீரோயின்ஸு. ஆக்சுவலாக வந்து இந்த ஒருத்தங்க நியூ ஸ்டைல் ஹீரோயின் இருப்பாங்க, கொஞ்சம் ஸ்டைலாக. ஒருத்தவங்க வந்து பழைய காலத்து அந்த பாகவதர் ஜெமினி கணேசன், அவங்க வந்து சாவித்ரி மேடம், சரோஜா தேவி மேடம் அந்த ஸ்டைலில் இருப்பாங்க. ஸோ நல்லா ஜாலியாக போச்சு.
பிரேம்ஜி, அதாவது ஹீரோக்கள் வந்து அழகா தான் இருக்கணுங்கிறத பிரேக் பண்ணி பல வருஷம் ஆச்சு. ஸோ உங்க கூட அது அந்த காரணத்துக்காக அவங்க நடிக்க தயங்கி இருக்க மாட்டாங்க. வேற என்ன காரணத்துக்காக தயங்கினாங்க?
இல்லைங்க, அவங்க ஆக்சுவலாக வந்து பெரிய ஹீரோஸோட நடிக்கணும்னு ஆசைப்படுற புது ஹீரோயின்ஸ் இல்லை. ஸோ இப்போ பிரேம்ஜி ஒன்றுமே இல்லை, அப்புறம் பிரேம்ஜியோட நடிச்சு என்ன ஆகிறது அப்படிங்கிற ஒரு ஃபீல்டில் அவங்க ஜாக வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் யார் என்னென்ன மார்க் போட்டு வச்சுட்டா நான் சும்மா விட மாட்டேன்.
இல்லை, உங்களுக்கு பார்ட்டி பாய்ன்னு ஒரு பேர் இருக்கு வெளியில.
ஆமாம்,
அது என்ன, நீங்க கெட்டதா எடுத்துக்கிறீங்களா இல்லை
சந்தோஷம்தான், வாழ்க்கையில் சந்தோஷமா இருக்கும். நல்லா ஆண்டவன் ஆசீர்வாதத்தில் எல்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்கு, நல்லா காசு சம்பாதிக்கிறோம், சந்தோஷமா இருக்க வேண்டியதுதான். லைஃப்பில் என்ன ஆசைப்படுறோமோ அதை செஞ்சுட்டு போக வேண்டியதுதான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாட்டர்டே நைட்டு, அப்பா வரல இல்லை, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாட்டர்டே நைட்டு. இப்போ நாங்கள் நைட்டு ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக சேர்ந்து பார்ட்டி, டிஸ்கோ, கிளப்பிங் அப்படிலாம் போவோம். அதனால தான் எனக்கு இன்னும் பொண்ணு கிடைக்கல கல்யாணத்துக்கு. அதனால தான் இன்னும் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கேன். இன்னொரு முக்கியமான விஷயம், எங்கள் அண்ணன் கேங்கு ஃப்ரெண்ட்ஸு அவங்களாம் வந்து என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, எப்படியாவது பிரேம்ஜிக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடணும் இந்த வருஷம். இல்லை அவன் ரொம்ப ஜாலியாக இருக்கான், ரொம்ப சந்தோஷமாக இருக்கான், நைட்டெல்லாம் ஊர் சுற்றுறான், நம்மளால முடியல, அதனால் அவனையும் வீட்டுக்குள்ளே அரெஸ்ட் பண்ணி வைக்கணும்னு பிளான் போட்டு வச்சிருக்காங்க. அது எப்போ என்னன்னு தெரியல.
ஏற்கனவே உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
ஆயிடுச்சா?
நீங்க தான் பனியன்ல எழுதி வச்சிருக்கீங்க.
இது வந்து ஃபியூச்சரிஸ்டிக் பிளான்ஸ்க்காக வாங்கி வச்சிருக்கேன்.
ஓ, ஃபியூச்சர் பிளான்.
அதாவது எல்லாமே தெரியும்னு சொல்லுவாங்கல்ல, கல்யாணம் ஆனவங்களுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி இல்லை, இன்னொரு டிஷர்ட்டும் இருக்குது, I love my wife அப்படின்னு ஒரு டிஷர்ட்டும் வாங்கி வச்சிட்டேன் முன்னாடியே சேஃப்டிக்கு.
எல்லாம் தெரிஞ்ச
இப்போ சாட்டர்டே நைட்டு ஃப்ரெண்ட்ஸோட வெளில போகணும், பர்மிஷன் கேட்கணும், அந்த டைமில் போட்டுக்கிட்டு போகலாம்ல, sorry I love my wife அப்படின்னு.
எல்லா எல்லாம் எல்லாம் தெரிஞ்ச பொண்ணு தான் வேணும் உங்களுக்கு.
அது ஃபியூச்சரிஸ்டிக் பிளானிங் இதெல்லாம். அப்படின்னு இல்லை, நல்ல ஒரு மகாலட்சுமி மாதிரி கையில் காசு கொட்டிக்கிட்டு
நீங்க எல்லாம் நீங்க ஊரை சுத்தலாம், பொண்ணு மட்டும் மகாலட்சுமியா இருக்கணும்.
நல்ல குடும்ப பாங்க, tamil கலாச்சாரத்தோட நல்ல தெய்வ பக்தியோட வரும்போது வரட்டும் பார்ப்போம்.
அடுத்து என்ன படங்கள்?
இப்போது மகா கம்மிங் ஃப்ரைடே ரிலீஸு. அடுத்து டக்கர்னு ஒரு படம் போயிட்டுருக்கு, அதுலேயும் சோலோ ஹீரோ தான். பரணின்னு டைரக்ட் பண்ணுறாரு, மதிமேல் புண்ணிய டைரக்டர் பண்ணுறாரு, அதுவும் மியூசிக் நான் தான் பண்ணுறேன். அப்புறம் விஜய் வசந்த் அவங்களுடைய அடுத்த படம் அந்த என்னமோ நடக்குது டீமுடைய நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் அச்சமின்றி படத்துக்கு மியூசிக் போயிட்டுருக்கு ஒர்க்கு. சிம்பான்னு ஒரு படம் ஆரம்பிச்சிருக்கோம், பரத்தும் நானும், அரவிந்தன் புது டைரக்டர், அந்த படம் வந்து ஷூட்டிங் அந்த ஒர்க்கும் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ 2 படம் ஷூட்டிங்கும் ஒரு படம் மியூசிக்கும் போயிட்டுருக்கு, ஒரு படம் ரெடி ஃபார் ரிலீஸ். அண்ணன் வந்து ஸ்டோரி டிஸ்கஷனில் இருக்கார். அப்படி இப்படி எப்படியாவது நான் உள்ளே பூந்துட்டேன்னா அந்த அண்ணன் படத்துலேயே நான் வந்துடுவேன். ஸோ அப்படி போயிட்டுருக்கு வாழ்க்கை சந்தோஷமாக.
சரி, அந்த நடிப்பு மியூசிக் ரெண்டும் பண்ணும்போது ஏதாவது ஒன்று தான் சம்பளம் வாங்குவீங்களா?
இன்னும் ரெண்டு சேர்த்து மொத்தமாக பேக்கேஜ்.
தாடியெல்லாம் வளர்ந்து போச்சு, யாரோடது லிவிங் ரிலேஷன்ஷிப்
இல்லைங்க, வயசாகி போச்சுங்க.
இல்லை, அதான் யாரோடாவது லிவிங் ரிலேஷன்ஷிப்
இல்லை இல்லை, அது ரொம்ப யோசிச்சா முடி நரைக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ மியூசிக் பண்ணும்போது டியூனே வராது. என்ன டியூனே வர மாட்டேங்குது, யோசிச்சு எப்படியாவது ஏதாவது சுடலாமா, பெரியப்பா கிட்டேருந்து சாங்ஸ் போட்டு அதை கேட்டு இதுலேருந்து எடுத்து அப்படி யோசிச்சு யோசிச்சு யோசிச்சு.
இல்லை, அதுக்கு கூட ஆள் கிடைக்க மாட்டேங்குது.
எதுக்குங்க லிவிங் ரிலேஷன்ஷிப்?
லிவிங் ரிலேஷன்ஷிப்.
இல்லை, எனக்கு அந்த கலாச்சாரம் பிடிக்காது. எனக்கு tamil கலாச்சாரம் தான் பிடிக்கும். தாலி கட்டின அப்புறம் தான் ரிலேஷன்ஷிப்பு. ரொம்ப thank you.